மகளிரை வந்து குறைச்சு மதிப்பிடுறது சொல்ல போனாலே மனுஸ்மிருதி, அப்புறம் வந்து சனாதனம் இதெல்லாம் சொல்றோம். ஆனா இஸ்லாம் எத்தனை பெண்கள் வந்து மேலிடத்துக்கு வர்றதுக்கு சமுதாயம் வந்து ஒத்துழைக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க அதை பத்தி உலமாக்கள் கிட்ட பேசியிருக்கிறீங்களா?
முஸ்லிம் மதத்தில் பெண்கள் முன்னேறாமல் அழுத்தி வைக்கப்படுவதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு விசிக தலைவர் thirumavalavan கருத்து தெரிவித்துள்ளார்.
மகளிரை வந்து குறைச்சு மதிப்பிடுறது சொல்ல போனாலே மனுஸ்மிருதி, அப்புறம் வந்து சனாதனம் இதெல்லாம் சொல்றோம். ஆனா நம்ம நடைமுறையில பார்த்தா கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாமிக்ல கூட அப்படி இருக்குது. நீங்க நோம்பெல்லாம் வைக்கிறீங்க, இஸ்லாமிய எத்தனை பெண்கள் வந்து மேலிடத்துக்கு வர்றதுக்கு சமுதாயம் வந்து ஒத்துழைக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க அதை பத்தி உலமாக்கள் கிட்ட பேசியிருக்கிறீங்களா?
நான் வந்து ஒரு இஸ்லாமியர் அல்ல, நான் கிறிஸ்தவர் அல்ல. நான் என்னுடைய சான்றிதழின்படி, என்னுடைய சமூகத்தின்படி, என்னுடைய குடும்பத்தின்படி நான் சார்ந்த சமூகத்தை பற்றித்தான் நான் பேச முடியும். உலகத்தில் எந்த மதத்திலும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்ற கொள்கையை கொண்டிருக்கவில்லை. நடைமுறையில் சில முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பதை ஒரு கோட்பாடாக கொண்ட மதம் இந்த மதம் என்பதால் தான் இது விமர்சனத்துக்குள்ளாகிறது. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எந்த மதத்திலும் டிஸ்கிரிமினேஷன் என்பது பேஸ்ட் ஆன் பெர்த் என்று கிடையாது. இதில் இருக்கிறது. இதைத்தான் சுட்டிக்காட்டுகிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.